அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா ஆனி மாத பலன்கள் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வியூவர்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 13/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா இரவு 9:34 வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம், அதை மறுநாள் காலையில் 5:08 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் காலை 5:08 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:42க்கும் சூரியன் மறைவு மாலை 6:35க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 11:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. மாலை பார்த்திங்கன்னா 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பகல் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரைக்கும், குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரைக்கும் இருக்குது. இப்போ பூர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவக்கிரக கோள்கள் பாதிப்பு இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு பரிகாரம் செய்யலாம். அதே மாதிரி அழகாக எழுதுறதுக்கும் மாடு வாங்கிறதுக்கும் நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கும் ஏற்ற நட்சத்திரமாக இருக்குது. சப்தமி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுதல், சாமி கும்பிடுறது, திருமணம், சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம் செய்கிறது, உழவு, நகை அணிதல், அதே மாதிரி சண்டைக்கு செல்வது ஆகியவைகளை செய்யறதுக்கு உகந்த திதியாக இருக்குது சப்தமி திதி. இப்போ கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த மாற்றமும் இல்லை. மேஷ ராசியில் செவ்வாயும், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன் இருக்காங்க. புதன் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கார். கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனியும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. சந்திரன் பார்த்திங்கன்னா கன்னி ராசிலையும், சந்திராஷ்டிரமம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மரியாதை, ரிஷப ராசிக்கு பந்தயம், மிதுன ராசிக்கு திடம் திட்டம், கடக ராசிக்கு பேராசை, சிம்ம ராசிக்கு பெருமை, கன்னி ராசிக்கும் திட்டம், துலாம் ராசிக்கு சந்தோஷம், விருச்சிக ராசிக்கு பரிசு, தனுசு ராசிக்கு இரக்கம், மகர ராசிக்கு துன்பம், கும்ப ராசிக்கு குழப்பம், மீன ராசிக்கு செலவு. ஆக மொத்தம் நாள் வந்து சுமாரான ஒரு நாளாக இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா பயணங்கள் இருக்குது, அது அலைச்சலாக இருக்கிறோம். அதே மாதிரி உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசில் அமைதி இல்லாத ஒரு உணர்வும் பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தன்னம்பிக்கையை வச்சு கொண்டு போகணும், இல்லைன்னா தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை உற்சாகமாக கொண்டு போனீங்கன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு ஒத்துழைப்பு நல்லாவே இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திருப்தியாக பொறுமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வளர்ச்சியை மேலதிகாரிகளுக்கு நிரூபிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதுமையான யோசனைகள் தேவையாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை சரியான நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாததாக இருக்கும். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாத ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பழகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்ப தேவைக்காக பணம் அதிக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கண்களில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு நல்ல நாளாக கொண்டு போகிறதுக்கு தன்னம்பிக்கை அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பெண்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நன்மை தீமை ரெண்டுமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனசில் செய்கிற செயலில் ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் காட்டுவீங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு சந்தோஷம் தரும். திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார விஷயமாக பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிற நாளாக இருக்குது. கவனமாக உங்கள் செயல்களை செய்கிறது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்திறன் இன்றைக்கி மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட செயல்களில் இன்றைக்கி உங்களோட பணியில் ரொம்பவும் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பேசும்போது இன்றைக்கி சகஜமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அவங்களோட கருத்துக்களை கவனமாக கேட்டு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுகிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்காக பணத்தை கவனமாக செலவு செய்கிறது நல்லது. இல்லைன்னா சேமிப்பு இல்லாமல் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான நேரத்தில் சரியான சாப்பாடுறது நல்லது. செரிமான பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு அதிகமான நீரை பருகிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. நாளை சமநிலையில் கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பசங்க மூலிமா நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேலையில் இன்றைக்கி பணிகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க. உங்களோட திறமைகளை வெளிக்காட்ட இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையோட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். மனசு விட்டு பேசுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் அதே மாதிரி சுப நிகழ்ச்சி சுப காரியங்களுக்காக பயன்படுத்துறதுனால மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக இன்றைக்கி உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி சிறந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வழியில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா குறிப்பாக பணம், துணைவி, அதே மாதிரி ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. சிறப்பாக இந்த நாளை உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களும் இல்லை வந்து எதிர்காலத்துக்கு உண்டான முயற்சிகளுக்கு பயன்படுத்துறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடையலைன்னா கொஞ்சம் கடுமையாக போராட வேண்டி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களில் திட்டமிட்டும் நம்பிக்கையோடவும் செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி மனசில் ஒரு பயம் இல்லாத ஒரு நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா உங்களோட செயல்களில் உங்களோட விருப்பங்கள் நிறைவேறதுக்கு உகந்ததாக இருக்கும். இன்றைக்கி உற்றார் உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதனால் ஆனாலும் அனுசரித்து போகிறது மூலிமா பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி சின்ன தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். பிறகு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் வந்து சீராக இருக்கும், எந்த பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் செய்கிறதுக்கு யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நட்பான உறவோடு அதே மாதிரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் பொறுப்புகள் அதிகம், அது உங்களுக்கு வருத்தம் தரும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் உற்சாகத்தோடவும் சுறுசுறுப்போடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் சில நேரங்களில் பொறுமை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி பொறுமையை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலிமா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க வழியில் சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. மனைவி மூலிமா நல்ல பலன் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மிதமான வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரம் செலவாகும். அதே மாதிரி கூட கீழே வேலை செய்கிறவங்களோட உறவை சிறப்பாக பார்த்து கொண்டு போகிறதுக்கு அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அதை உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இன்றைக்கி நாளை கையாண்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்ல நல்லிணக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் காரணமாக உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டையில் தொற்று ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு இரண்டு விதமான பலன்களும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் பொறுமை தேவைப்படுது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத பயணங்கள் வந்து அலைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் அமைதி இல்லாமல் உணர்ச்சி வசப்படுற நாளாக தான் இருக்கும். பார்த்து எந்த ஒரு சூழ்நிலையும் கவனமாக கையாளுறது நல்லது. இன்றைக்கி மனசை வந்து சமநிலையோடு வச்சுருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வியாபார விஷயமாக பொருளாதார நிலை வந்து ஓரளவு நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை இன்றைக்கி குறைக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற வேலையில் பணியில் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக உங்களோட வேலைகளை சிந்தித்து செயல்பட்டு திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருந்தாலும் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா பணத்தை கையாளும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட உடல்நலத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உண்டான சிகிச்சை எடுத்தீங்கன்னா நல்லா பலன் தரும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி வந்து சிறப்பான பலன்கள் அடையிறதுக்கு பொறுமை அவசியமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் நிதானமாக கையாளுறது நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல புதுசாக உற்சாகத்தோட வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க பார்த்திங்கன்னா பெற்றவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். இருந்தாலும் செழிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல பலன் அடையிறதுக்கு அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் இடைவிடாத முயற்சியும் அதே மாதிரி முடிவெடுக்கிறதுல உடனடியாக செயல்படுறதும் நல்லது. இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட வியாபாரத்தில் பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இந்த நாளை உங்கள் வேலையை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும், அந்யுன்யம் ஏற்படும். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கி அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி விரைவாக பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தியானம் இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியான விதத்தில், சரியான வகையில், சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்தை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து திடீர் தனவரவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பசங்க வழியில் மனமகிழ்ச்சி தரும் செய்திகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட்டாளிகளோட ஆலோசனையால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு சூழ்நிலையில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட நட்பான முறையோட பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷத்தை பற்றி இன்றைக்கி ரெண்டு பேரும் கலந்தாலோசிக்க உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். சேமிக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். அதிகமான சேமிப்புக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. சிறந்த வகையில் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது சில விஷயங்களில் எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை தரும். குறிப்பாக புதிய வாய்ப்புகள் எது வந்தாலும் தட்டி கழிக்காமல் அதை எடுத்துக்கிறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பலன்கள் பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சில விஷயங்களில் கடினமான சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த சவால்களை சந்திக்கிறதுக்கு மனசை திடமாக வச்சுக்கிறது நல்லது. மனசை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வியாபார ரீதியான விஷயங்களில் இன்றைக்கி சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சவால்கள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்கிற செயல்கள் வேலை மூலிமா உங்களோட சவால்களை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையும் பணியை பொறுத்தளவுக்கு ஈடுபாடோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பேசும்போதை கவனமாக பேசுகிறது நல்லது. சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா நாள் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செலவு செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். சில சேமிப்பில் தடை இருக்கிற மாதிரி இருக்குது. செலவு கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தியானம் இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு சில நல்லதுகள் இருந்தாலும் சில முயற்சிகள் சில தடைகளை சவால்களை சந்திக்கிற நாளாக தான் இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலேயும் நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குழப்பங்கள், உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமாக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் இன்றைக்கி கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையும் உறுதியும் தேவைப்படுது. உங்களோட நீங்கள் செய்கிற விஷயங்களில் உங்களோட கட்டுப்பாட்டை மீறி எந்த ஒரு செயலும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் சில பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கிறதுக்கு தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய முடியாது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பாராட்டோ பேரோ எதிர்பார்க்கக்கூடாத ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை நீங்கள் மட்டுமே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்தையோ வன்மத்தையோ காட்டாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். கடுமையாக பேசாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. அப்படி செய்யலைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமாகிறதுனால உங்களோட சேமிப்பு குறையிறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் தூங்குறதும் நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி குழப்பமான நாள் தான். பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாதகமான பலனை எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பணவரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சில சில தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா சிலருக்கு வெளிவட்டார நட்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி சில நல்லதும் கெட்டதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப காரியங்கள் ஒரு சிலருக்கு கை கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் முயற்சி அதிகமான தேவைப்படுது. நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மிதமான வளர்ச்சி தான் இருக்குது. உங்களோட வேலைகளில் இன்றைக்கி மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா இன்றைக்கி திறமையாக உங்களோட வேலையை செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை நகைச்சுவை உணர்வோட பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி உறவில் பிணைப்பு ஏற்படுற மாதிரி சில முயற்சிகளை செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு அது சிறப்பாக பயன்படக்கூடிய விஷயமா இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நாளை வந்து ரிலாக்ஸாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்கும். பொறுமையாக இன்றைக்கி நாளை நிதானமாக பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் சில விஷயங்களில் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். சாதகமான ஒரு நாளாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்க தவிர அடுத்தவங்க மேலே பழி சொல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நல்லாவே இருக்குது. நிறைய நடக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் வேலை பளு குறையிறதுக்கு, தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகமாகிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. உங்களோட லட்சியங்களை இன்றைக்கி ஈஸியாக அடைய முடியும். அதே மாதிரி இன்றைக்கி நாளோட செயல்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செஞ்சிங்கன்னா, விவேகத்தோடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை பயன்படுத்தி நல்ல பலன் அடையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் இன்றைக்கி ஒரு நல்ல வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்கும். பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சாதகமான முறையில் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட இன்றைக்கி அர்ப்பணிப்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த அணுகுமுறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு பல சாதகமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உழைப்புக்கேற்ற ஊக்கத்தொகை கிடைக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சிகள் நல்லது. ஆடம்பர பொருட்கள், நகை அந்த மாதிரி வாங்கிறதுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அமைதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வியூவர்ஸ் அதிக அதிகமாக வர வர நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு, டெய்லி 2 வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.